ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் ரீடிங் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். வில்லி மாயா நம்ம ஹீரோ கிட்டே வந்து பேசுகிறாங்க. உடனே அவர் வந்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை வேறு மாதிரி தான் வந்து ஹேண்டில் பண்ணி ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்க ஃப்ரெண்டு சரவணனுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன கார்த்தி சர்ப்ரைஸாக வந்து ஃபோன் பண்ணுற, எதுவும் பிரச்சனையா? ஆமாம் சார் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. என்ன கார்த்தி உங்கள் வாழ்க்கையில் மட்டும் அடிக்கடி எல்லா பக்கமும் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வருது. நான் தான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்ல வில்லி மாயான்னு, அவள் தான் இப்போ திருப்பியும் ஆரம்பிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரி உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் நிச்சயம் அவங்க ஹஸ்பண்ட் எங்கே இருக்காங்கன்னு சொல்லிடலாம். ஆனால் இப்போ அதில் என்ன பிரச்சனைனா மகேஷ் இப்போ எப்படி இருக்காருங்கிற விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ மாயா ஓட ஃபோன் நம்பரை சொல்லுங்கள் நான் பார்த்துக்கிறேன்னொன்னே அப்படியே ஃபோன் நம்பர் வந்து சொல்கிறாங்க. இந்த ஃபோனுக்கு யார் வந்திருக்கா யார் போயிருக்காங்கிற எல்லா விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு கூடிய சீக்கிரம் வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி அவங்க எல்லாத்தையும் வந்து அனலைஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. உடனே ஒரு நம்பருக்கு தான் அடிக்கடி வந்து கால் வந்துக்கிட்டே இருக்குது. பேசுகிறது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சரவணன் அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மேடம் நாங்கள் இங்கே இருக்கோம் பார்த்துக்குறோம் எதுவாக இருந்தாலும் சொன்னோன்னே இந்த கால் தான் ஒரு நிமிஷத்துக்கு மேலே பேசிட்டாங்களே அந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிங்கன்னொன்னே அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. கார்த்தி அந்த இடத்த கண்டுபிடிச்சாச்சு நம்ம போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே அங்கே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, நீங்கள் மட்டும் தனியாக போகாதீங்க, இருப்பினும் வந்து நான் போகிறேன், மாயா என்ன செய்வான்னு தெரியாது, நம்ம அங்கே போனால் தான் சரி வரும்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு வந்து நம்ம கார்த்தி வந்து வந்துடுறாங்க அந்த இடத்துல. நிச்சயம் ஒரு ஃபோர்ஸோடு தான் போகணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அதே மாதிரி ஒரு 4-5 பேரும் வந்து வர்றாங்க கார்த்தி கூட. நம்ம இப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் கார்த்தி, வாங்க போகலான்னு சொல்லிட்டு அந்த லொக்கேஷனும் கார்த்திக்கிட்ட சொல்லிட்டு அப்படியே மாதம் வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம நினச்சதெல்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்லி வில்லி வந்து கேட்குறப்ப, மேடம் நீங்கள் என்ன மேடம் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, நல்லபடியாக வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி எனக்கு தகவல் கிடைக்குமா இல்லையான்னு தெரிலன்னு சொன்னோன்னே மாயாவுக்கு திருப்பி வந்து ஃபோன் பண்ணுங்கள், அப்போ தான் நம்ம இது மாதிரிலாம் யோசனையில் இருக்கோம் தெரியாமல் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மாயாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. நான் மகேஷை தான் தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு கொஞ்சம் அவகாசம் வந்து வேணுங்கிற மாதிரி கார்த்தி வந்து மாயாவை யோசிக்கவே வைக்காமல் அப்படியே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சார் எனக்கு ஒரு யோசனை தோணுது அப்படின்னு சொன்னோன்னே மாயா கிட்டே வந்து கொஞ்சம் அவகாசம் வந்து கேட்குறாங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான், அதுக்கப்புறமேட்டு பார்த்துக்கன்னொன்னே இப்போ மாயா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஒரு லொக்கேஷன் சொல்கிறாங்க. இப்போ நம்ம எங்கே போகிறோம், அந்த லொக்கேஷன் இங்கே இருக்குது. அப்போ நான் இங்கேருந்து அங்கே ஏதாவது ஃபோன் மூலியமாக தானே பேசி எதுவாக இருந்தாலும் சொல்லணும். ஆமாம், அப்போனா மாயாவுக்கு எதுவுமே வரக்கூடாது, எதுவுமே போகக்கூடாது. அப்படி ஏதாவது ஒன்று லாக் பண்ணிட்டா நம்ம என்ன பண்ணுவோம் அடுத்தது? மாயா இங்கேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா அதுக்கு தாமதமாகும், நம்ம அதுக்குள்ளே காரியத்தை வந்து சாதிச்சிடலாம். சூப்பர் கார்த்தி, நீங்கள் பிச்சு உதறிட்டீங்க, நாங்கள் யோசிக்கிறத விட பல மடங்கு யோசிக்கிறீங்க, சூப்பர் கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தகவலை அங்கே இருக்கிறவங்கள்ட்ட சொன்னோன்னே மாயாவுக்கு அதே மாதிரி அந்த இடத்துல வந்து கட்டாயிடுது. எதுவுமே வந்து பேச முடியல அந்த இடத்துல மாயானால். இதை வந்து அவங்க சரியாக பார்க்கவே இல்லை.
இப்போ நம்ம நினச்சபடி நடக்க போகுது. கார்த்தி எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாப்புல. நம்மக்கிட்ட வந்து கெஞ்சுறாங்க. நிச்சயம் வந்து கார்த்தி எப்படிப்பட்டவருன்னு தெரில, நம்ம எதுக்கும் நம்மளோட அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஃபோன் பண்ணுவோன்னு அப்புறம் தான் யோசிச்சுட்டு ஃபோன் பண்ணலான் இருக்காங்க. பார்த்தா அந்த இடத்துல ஃபோனே வந்து பண்ண முடியல. என்னடா அது, நமக்கு மட்டும்தான் இப்படி இருக்கா இல்லை எல்லாருக்கும் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அந்த இடத்துல மாயாவுக்கு மட்டும்தான் பிரச்சனையாக இருக்குமோன்னு யோசிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் கார்த்தியா? கார்த்தி இப்படியெல்லாம் கெஞ்சுறவன் கிடையாது. அப்போனா கார்த்தி எப்படிப்பட்டவர்ரா? இப்படியெல்லாம் நடக்குதா இல்லை நம்மளை சுற்றி சதி நடக்குதா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் அந்த லொக்கேஷனுக்கு வந்து போகிறாங்க. என்னடா மேடமுக்கு வந்து கால் பண்ணுறோம், ஆனால் கால் பண்ணவே முடியலையே, மாயா எது சொன்னாலும் செய்யணும்னு தான் நம்ம யோசிச்சுட்டு இருந்தோன்னே அவங்களாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை நம்ம கார்த்தி அவங்க டீம் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. சுற்றி வளைச்சிடலாம், இப்போதைக்கு அவங்கள யாரையாவது பிடிச்சி டிசிஷன் பண்ணுறதை விட கார்த்தி நாங்கள் வந்து அவங்கள வந்து பிடிக்கிறத பற்றி யோசிக்கிறோம், நீங்கள் உங்கள் ஒய்ஃப் எங்கே இருக்காங்கன்னு தெரியணும், அதுக்கு யாரையாவது ஒருத்தனை பிடிச்சி விசாரிச்சாதான் உண்டுன்னொன்னே ஒருத்தவங்க மட்டும் தனியாக வராங்க. கார்த்தி பிடிச்சி டிசிஷன் பண்ணுறாங்க. கூட 4-5 பேர் இருந்தோன்னே மரியாதையாக சொல்லு, இல்லாட்டி என்ன என்ன ஆகுன்னு எனக்கே தெரியாதுன்னொன்னே இப்போ ரேவதி எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. நான் அங்கே போய் பார்ப்பேன், இல்லைன்னு வச்சுக்க அவ்வளோதானோன்னே இவங்களை கூட்டிகிட்டு போங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே கான்ஸ்டபிள் வந்து அவங்கள கூட்டிகிட்டு அப்படியே ஜீப்பில் வந்து உட்கார வச்சு மாயாவோட அசிஸ்டண்ட்டை எங்கேயுமே போக விடக்கூடாதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க கார்த்தி. ரேவதியை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு மேலேருந்து போயிட்டே இருக்கிறப்ப ரேவதி இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சோன்னே அப்படியே வந்து தூக்குறாங்க. ரேவதி நீ இங்கே இருக்கேன்னு உனக்கு தெரியாமையே போச்சுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப தான் ரேவதி ஒரு பக்கம் வந்து யோசிச்சிருந்தாங்க. முருகா எனக்கு ஏன் இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை, தயவு செஞ்சு வந்து காப்பாற்றுப்பா அப்படின்னு சொல்லும்போது தான் கரெக்டாக கார்த்தி வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து கார்த்தியை பார்த்தோன்னே எந்திரிக்கிறாங்க. இருப்புன்னு நல்லா அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ரேவதி கார்த்தியை வந்து அப்படியே பார்க்குறாங்க. பார்த்த உடனே எல்லாரும் வந்து வந்துடுறாங்க. உடனே கார்த்தி வந்து டிஷிம் டிஷிம்னு வந்து சண்டை போடலான்னு இருக்கிறப்ப சரவணன் அவங்க டீம் எல்லாம் மாடிக்கு வந்துடுறாங்க. மாடிக்கு வந்தோடனே அவங்க வந்து பார்த்துக்கிறாங்க. டேய் அதிகாரிங்கெல்லாம் வந்துட்டாங்க, இனிமேட்டு இங்கே இருந்தால் பிரச்சனை ஆயிடுன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. ரேவதிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சரவணன் நம்ம கார்த்தியோட டீம் எல்லாரும் கேட்கும்போது ரேவதிக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி முடிச்சிடுறாங்க. இருப்பினும் ரேவதி நல்லா தூங்குறாங்க. சரி நம்ம கூட்டிகிட்டு போவோம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இது மாதிரி அங்கே இருக்கிறவங்கள்ட்ட நடந்ததெல்லாம் சொன்னோன்னே சரி நாங்கள் பார்த்து அப்படின்னு அங்கே இருக்கிறவங்களாம் வந்து ரேவதியை வந்து அக்கறையாக கவனமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து மாயா தானே, அவளை சும்மா விடக்கூடாது, லேசாக வந்து ஏதாவது திட்டம் போடுவான்னு தான் நினச்சேன், ஆனால் அவள் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. நீங்கள் மகேஷ் சம்மந்தப்பட்ட விஷயத்த எல்லாரும் முன்னாடி நிரூபிக்கலாம் இல்லை, எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், ரேவதிக்கு மட்டும்தான் தெரியாது. ஆனால் அவளுக்கும் கூடிய சீக்கிரம் வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிடலாம் தான் யோசிச்சுட்டு இருக்கோம். இருப்பினும் அவன் நம்பணும்ல, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை நம்பிக்கிட்டு இருக்கா, இப்போன்னு பார்த்து இப்படியெல்லாம் நடக்குதே அப்படின்னு சொல்லும்போது நான் மாயாவை நான் பார்த்துக்கிறேன், இப்போ எங்கே இருக்கான்னு தெரியும், அது மட்டும் இல்லாமல் ஒருத்தனை நம்ம பிடிச்சி வச்சுருக்கோம், அவங்கக்கிட்டேருந்து மாயா தான் காரணங்கிற மாதிரி சொல்லிட்டாங்கன்னா நிச்சயம் நம்ம எல்லா பிரச்சனையிலேருந்து வெளில வந்துடலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயா கிட்ட வந்து ஃபோன் அடித்து பேச முடியவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது யதார்த்தமாக மாயாவோட அசிஸ்டண்ட் வந்து வேக வேகமாக மாயாவை நோக்கி வராங்க. அப்போன்னு பார்த்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க மாயா கிட்ட. மேடம் நீங்கள் என்னமோ ஏதோ நினச்சிங்க, ஆனால் கார்த்தி வந்து ரொம்பவே வந்து புத்திசாலி, அதனால தான் நம்ம ஏகப்பட்ட மறைமுகமாக வந்து திட்டம்லாம் போட்டோம், அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதிகாரியிலேருந்து எல்லோரும் வந்தாங்க. வந்துட்டு என்ன தெரியுமா ஆச்சுங்கிற மாதிரி நடந்து சொன்னோன்னே கார்த்தி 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 உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி மாயா வந்து கத்துறாங்க. ஆனால் வேலைக்கே ஆகலைன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாயா வந்து தோற்று போய் நிற்கிறாங்க அந்த இடத்துல. செம காமெடியாக இருந்துச்சு. ஒரு பக்கம் நம்ம கார்த்தி வந்து ரேவதியை பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்குறாங்க. சரி போய் பாருங்கன்னொன்னே அந்த இடத்துல சரவணன் வந்து வராங்க. அந்த இடத்துல கார்த்தி பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. தீபா பார்க்குற மாதிரியே நம்ம கார்த்தி வந்து ரேவதியை லவ் பண்ணுறாங்க, ஃபீல் பண்ணுறாங்க, அழுகுறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி உடனே அழுவாதீங்க கார்த்தி, உங்கள் ஒய்ஃபுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லும்போது எனக்கே பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வருது, இப்போ தான் 6 மாதத்துக்கு முன்னாடி என்னென்னமோ ஆச்சு. ரேவதி மாதம் வந்து ஏஞ்சி உங்ககிட்ட வந்து பேச தான் போகிறாங்க, பழையபடி உங்ககிட்ட சந்தோஷமாக சிரிக்க போகிறாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போங்கிற மாதிரி அங்கே இருக்கிறம்போது சரவணன் வந்து பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க.